ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மாட்டு பண்ணையில் வந்து ரெண்டே பிரச்சனை தான் அதிகபட்சமாக வந்துகிட்ருக்கு. அது ஒன்று மாடு செனை பிடிக்கலை, இன்னொன்று மாடு வந்து மடு நோய். இந்த ரெண்டு பிரச்சனை தான் எல்லா பண்ணையாளர்களும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய இப்போ மிக முக்கியமான பிரச்சனை. அதுக்கு நம்ம கம்பெனிலேருந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்து இருக்குது. இந்த ப்ராடக்ட் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபெட்ரிச்சின்னு வந்து நம்ம டேப்லெட் இருக்குது. ஃபெட்ரிச் டேப்லெட் வந்து நம்ம வந்து மாடுகளுக்கு செனத்தன்மை இல்லை, இல்லை மாடு செனை பிடிக்க மாட்டேங்குது, அது நம்ம செனை ஊசி போட்டு போட்டு பார்த்து நம்ம செனை பிடிக்கலங்கிறவங்க இருபத்தோரு நாள் டெய்லி ஒவ்வொரு டேப்லெட், இதுலேருந்து இருபத்தோரு டேப்லெட் இருக்கும். டெய்லி ஒவ்வொரு டேப்லெட் வந்து டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா மாடு வந்து கருப்பையிலேருந்து நல்லா உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் எடுத்து கரு கருமுட்டையை நல்லா வளர்ச்சிக்கும் இந்த ஃப்ரெஷ்ரிச் மாத்திரை வந்து உதவுது. ஃபெட்ரிச் லிக்யூடு வந்து நம்ம எது கொடுப்போம்னா, மாடு வந்து நம்ம மாடு செனை ஊசி போட போகிறோம், அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஃபெட்ரிச் லிக்யூடை கொடுத்துட்டு நம்ம மாடு வைக்கும்போது இந்த கருமுட்டையில் போய் அந்த செமனோட வந்து கரெக்டாக கருமுட்டையில் போய் சேர்றதுக்கு அதை வந்து ஃபெட்ரி ரிச் பண்ணி ஸ்பீட் பண்ணி விடுறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து இந்த மடி நோய்க்கான ஒரே ஒரு சொல்யூஷன் நம்ம கம்பெனியில் இருக்குது. மடி நோய் வந்து நம்ம வரது வந்து பண்ணைக்காரங்க வந்து மாடு பால் கறந்த பிறகு அதை நீங்கள் அப்படியே விடுறதுனால மாடு படுத்த உடனே அது மடுவில் வந்து பாக்டீரியாக்கள் ஏறுது. அதனால தான் வந்து மடி நோய் வந்து வருது கண்டிப்பாக பண்ணையில். அதுக்காக தான் நம்ம இந்த லிக்யூடு வந்து நம்ம கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இது பவுல் கொடுத்துருக்காங்க. அந்த பவுலில் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு நாலு காம்புலையும் டிப் பண்ணி விட்டாச்சுன்னா அது வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதனால் அந்த மடு காம்பில் உள்ள தோரங்களை அடைச்சிரும். அதனால் வேறு பாக்டீரியாக்கள் அதில் ஏறாது. ஏறாததுனால உங்களுக்கு பே மடி நோயிலேருந்து உங்கள் மாடுகளை நீங்கள் காப்பாற்றலாம். உங்களுக்கு யாருக்கும் தேவைப்படுதுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நமக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடமும் நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கும் தேவைப்படுதுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த டீஸ்கவாஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் நம்ம ஃபார்ம்லங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். டீஸ்கவாஸ் எடுத்து இந்த மாதிரி பவுல் கொடுத்துருப்பாங்க. இந்த பவுலில் வந்து ஒரு ஆஃப் வந்து ஃபுல் பண்ணிக்கோங்க. ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம பா பால் கறந்து முடித்த பிறகு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காம்பில் வந்து டிப் பண்ணாவே போதும். நாலு காம்புலையும் கரெக்டாக நீங்கள் டிப் பண்ணிட்டாலே போதும். ஒரு லேயர் ஃபார்மிங் மாதிரி ஃபுல்லாகவே லேயர் ஆயிரும். அதில் உள்ள துவாரத்தை அடைச்சிரும். அதனால மாடு எதில் படுத்தாலும் ஏதாவது பாக்டீரியா இருந்தாலுமே நமக்கு வந்து எந்த பாதிப்புமே இருக்காது.
நம்ம இது யூஸ் பண்ணதுனால மடு வீக்கத்துலேருந்து நம்ம மாடுகளை கரெக்டாக நமக்கு ஒரு தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம காப்பாற்றலாம். இது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள் வீடியோவில். ஆமாம், இந்த மாதிரி லேயர் ஆயிரும். உங்களுக்கு இந்த துவாரங்களை அடைச்சதுனால உங்களுக்கு வந்து எந்த ஃபால்ட்டுமே அதுக்கப்புறம் உள்ளே வந்து கிருமி எதுவுமே ஏற முடியாது. அதனால் காம்பில் எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. உங்கள் பண்ணைக்கு ஒரு முக்கியமான ப பிரச்சனையே வந்து நமக்கு மடி வீக்கமும் செனை தன்மை இல்லாமையும் தான். அது ரெண்டுக்குமே நம்மகிட்ட சொல்யூஷன் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை உடனே பண்ணுவோம்.